அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான மாணவர்கள் வணக்கம். எங்களுடைய இன்றைய வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போறோம்டா, இந்த வீடியோவானது யாருக்குரியதுண்டா, உயிரியல் பாடத்தை கற்கும் உயர்தர மாணவர்களுக்குரிய ஒரு வீடியோவாக காணப்படுது. பிள்ளைகளே, இந்த வீடியோல மிக மிக முக்கியமான நோக்கம் என்னன்னா, உங்களோட எம்சிக்யூல வந்து அநேகமா எல்லாருக்கும் தெரியும் 50 எம்சிக்கு வரக்கூடியதாக இருக்குது. இந்த 50 எம்சிக்யூலையும் முக்கியமான பாயிண்டுகள் அடிக்கடி ஒவ்வொரு வருடமும் ரிப்பீட் ரிப்பீட்டாக வந்து கொண்டு இருக்கு. அவ்வாறான கேள்வியை துல்லியமாக ஆராயப்பட்டு நாங்க 50 வீடியோவாக மொத்தமாக உள்ளெடுக்கப்பட்டு எடுத்துக்கிறோம். இந்த வீடியோ உதாரணமாக முதல் 10 வீடியோக்களும் யூனிட் 1, யூனிட் 2, யூனிட் 3 உள்ளடங்கலான முக்கியமான கீ பாயிண்ட் ஷார்ட்கட் வரக்கூடியதாக இருக்குது. பிறகு வரக்கூடிய வீடியோகள் யூனிட் 4, யூனிட் 5 பிறகு உள்ள அனைத்து யூனிட்களும் ஃபுல்லாக கவர் பண்ணப்பட்டு எம்சிக்யூக்கு ஒரு ஹெல்ப் பண்ற ஒரு அமைப்புல தான் இந்த வீடியோ அமைய போகுது. கட்டாயம் இந்த வீடியோ பார்க்கறதால இந்த மாதிரி எக்ஸாம் செய்யக்கூடிய மாணவர்கள் இருக்கலாம் அல்லது உயிரியல் படிக்கிற மாணவருக்கு எப்பொழுதும் ஒரு உதவக்கூடிய வீடியோவாக இது இருக்கு. ரைட், உங்க எல்லாருக்கும் தெரியும். முதலாவதாக நான் வருகின்ற முதலாவது வீடியோ வந்து எங்களோட உயிர் வாழும் அங்கிகள சிறப்பியல். பிள்ளைகளே, இது வந்து யூனிட் 1, யூனிட் 1ல உள்ளடங்கப்பட்டு வரக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்குது. இது தெரியும் எல்லாருக்கும், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முதலாவதாக ஒரு எம்சிக்யூ, முதலாவதாக பாஸ் பேப்பர்ல முதலாவது எம்சிக்யூவே இதுதான் இருக்கு. ரெண்டாவது எங்களோட ஸ்ட்ரக்சர்ல வரக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கு. ஸ்ட்ரக்சர்ல முதலாவது பார்ட்ல வரக்கூடிய கேள்வி. ஒவ்வொரு கேள்விகளும் வரைவிலக்கணம் சம்பந்தமாக கேட்கப்பட்டு வரும். ரைட், இப்ப எங்களுடைய இந்த வீடியோல நாங்க முதலாவதாக எங்களோட அங்கிகள், உயிர் வாழும் அங்கிகள சிறப்பியல்பை நாங்க பார்த்துக்கொள்வோம். ரைட் பிள்ளைகளே, இந்த அங்கிகள சிறப்பியல்பு எடுத்துக்கொண்டா, அதாவது உயிர் வாழ்கின்ற ஒவ்வொரு அங்கிகள் என்ன செய்யுண்டா எளிமையான அமைப்பிலோ சிக்கலான அமைப்பிலோ உருவாக்கப்பட்டு இருக்கு. இதனால என்ன செய்யும்டா, அந்த அங்கிகள உடற்தொழிற்பாட்டு நடத்தைகள் என்ன செய்யும்டா ஒரு சிறந்த அமைப்புல நிகழ்வதற்கு ஒவ்வொரு அங்கிகளுக்கும் ஒரு குறித்த சிறப்பியல்பு காணப்படக்கூடியதாக இருக்கு. முதலாவதாக அங்கிகள சிறப்பியல்பு பிள்ளைகள் மொத்தமாக 7 காணப்படக்கூடியதாக இருக்குது. முதலாவது நாங்க பார்த்தா முதலாவது விஷயம் வந்து ஒழுங்கும் ஒழுங்கமைப்பு. முதலாவதாக என்ன செய்யும்டா, ஒழுங்கும் ஒழுங்கும் ஒழுங்கமைப்பு. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மாணவர்கள் என்ன செய்யுங்க, சொல்லக்கூடிய என்ன செய்யுங்க, ஒரு ரஃப் நோட்டை எழுதி கொண்டு வாங்க. ரெண்டாவதாக பிள்ளைகளே எங்களுக்கு வளர்ச்சி வரக்கூடியதாக இருக்கும், வளர்ச்சியும் பிளஸ் விருத்தியாக இருக்கும். மூன்றாவதாக அனுசெபமாக இருக்கும், மூன்றாவது அனுசெபமாக இருக்கும். நான்காவது உருத்துணர்ச்சியும் இயைபாக்கமாக இருக்கும், உருத்துணர்ச்சி பிளஸ் இயைபாக்கம், இயைபாக்கம். பிள்ளைகளே ஐந்தாவதாக இசைவாக்கமாக இருக்கும், இசைவாக்கம் எழுதி கொண்டு வாங்க, இசைவாக்கம். ஆறாவதாக இனப்பெருக்கமாக இருக்கும், ஆறாவது இனப்பெருக்கம், ஆறாவது இனப்பெருக்கம். ஏழாவது பிள்ளைகளே தலைமுறை உரிமையும் கூர்ப்பும், ஏழாவது தலைமுறை உரிமையும், தலைமுறை உரிமை என்ன செய்தா உரிமையும் பிளஸ் கூர்ப்பும்.
ரைட், இப்ப நாங்க ஏன் இதை படிக்கணும் பிள்ளைகளே? இந்த வீடியோ பார்க்கறதால உங்களுக்கு ஒரு மார்க்ஸ் சொல்லிட் பண்ணி எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முதலாவது நாங்க வந்து முதலாவது விஷயம் சொல்லு, ஒழுங்கும் ஒழுங்கமைப்புன்னு சொல்லக்கூடிய விடயம் என்னண்டா, வடிவாக தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க மாணவர்களே. அதாவது ஒரு மூலக்கூற்று மட்டத்திலிருந்து ஒரு உயிர் கோளம் வரை என்ன செய்யும்டா, வினைத்திறனாக உயிரியல் தொழிற்பாட்டை காட்டக்கூடிய மட்டங்கள் இருக்கு. உதாரணமாக ஒரு தாழ் மட்டத்திலிருந்து, உதாரணமாக நம்ம எடுப்போமே எங்கட ஒழுங்கு ஒழுங்கமைப்புல உதாரணமாக ஒரு தாழ்மட்ட மூலக்கூற்றாக இருக்கும். அந்த மூலக்கூற்றுல இருந்து என்ன செய்யும்டா பிள்ளைகளே, எங்கட உயர் மட்டம் வரை, உயர் மட்டம் அதாவது மூலக்கூற்றுல இருந்து உயிர்கோளம் வரை, அதாவது உயர் மட்டம் வரை என்ன செய்யும், உயிரியல் தொழிற்பாட்டை வினைத்திறனாக காட்டக்கூடிய மட்டம் தான் இந்த ஒழுங்கும் ஒழுங்கமைப்பாகவும் காணப்படக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளே, இது வினைத்திறனாக இருக்கிறதுக்கு என்ன செய்ய, உதாரணமாக என்ன செய்யண்டா, உதாரணமாக ஸ்ட்ரக்சர்ல கேட்டு வருது ஒழுங்கு ஒழுங்கமைப்பு இருக்கின்ற உதாரணமாக தாவர இலைகள் காணப்படக்கூடியதாக இருக்கும். தாவரங்கள்ல உள்ள இலைகள், மனித கண்கள் என்பன செய்தா இந்த ஒழுங்கும் ஒழுங்கமைக்குரிய ஒரு உதாரணமாகும். ஏன்னா அந்த மூலக்கூறு மட்டத்திலிருந்து உயிர்கோளம் வரை ஒரு வினைத்திறனாக தொழிற்பாட்டாக காட்டக்கூடிய மட்டம் தான் இந்த ஒழுங்கும் ஒழுங்கமைப்பாக காணப்படக்கூடியதாக. ரைட், ரெண்டாவது நாங்க பார்த்தா ரெண்டாவது பிள்ளைய அனுசேபம். ரெண்டாவது நாங்க அனுசேபத்தை பார்ப்போம். பிள்ளைய ரெண்டாவது அனுசேபத்தை நாங்க ஏன் பார்க்கிறோம்டா, அனுசேபம்னு சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால் ஸ்ட்ரக்சர்ல வந்து எழுதி கொள்ள முடியும். அதாவது ஒரு உயிர் அங்கிகின்ற உடல்ல நடைபெறுகின்ற அனைத்து ரசாயன தாக்கங்களும் கூட்டாக ஒன்றிணைத்து பொண்டாக இருந்தா அதை நாங்க சொல்லக்கூடியது அனுசேபமா இருக்கு. அப்ப எங்களோட உயிரங்கின்ற நடைபெற அனைத்து ரசாயன தாக்கம் கெமிக்கல் ரியாக்ஷன் என்ன செய்யும்டா நாங்க அனுசேபமாக இருக்கும். இந்த அனுசேபம் பிள்ளைகளே உட்சேப தாக்கமாகவும் ரெண்டு வகை இருக்குது. உட்சேப தாக்கமாக இருக்கலாம், அடுத்தது அபசேப தாக்கமாக இருக்கலாம், அல்லது அபசேப தாக்கம் உட்சேப தாக்கமாக இருக்கலாம், அபசேப தாக்கமாக இருக்கலாம். ரைட், வடிவாக விளங்கிக் கொள்ளுங்க. உதாரணமாக உட்சேப தாக்கம்னு சொல்லக்கூடிய விடயம் என்னண்டா, உட்சேப தாக்கம்டா உதாரணமாக இப்ப நாம அபசேபத்தை கை உபசேபம் சொல்லக்கூடிய விடயம் என்னடா, உதாரணமாக ஒரு சுயாதீன சக்தியை வெளியிடுறதால, ஒரு சுயாதீன சக்தியை வெளியிடுறதால, சுயாதீனமான ஒரு சக்தி, சுயாதீன சக்தி என்ன செய்யும்டா வெளியிடப்படுறதால ஒரு சிக்கலான ஒரு மூலக்கூறு, ஒரு சிக்கலான மூலக்கூறு, இந்த சிக்கலான ஒரு மூலக்கூறுல இருந்து என்ன செய்யும்டா, மூலக்கூறுல இருந்து பிள்ளைகளே ஒரு எளிமையான ஒரு மூலக்கூறை தொகுக்கிற ப்ரொசஸ் தான் வந்து எங்கட அவசியமாக. இது ஒரு புறப்பிறப்பு தாக்கமாக காணப்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாம எங்களோட உட்சேப தாக்கத்தை எடுத்துக்கொண்டா உதாரணமாக சுயாதீன சக்தி என்ன செய்யும்டா, சுயாதீன சக்தி என்ன செய்ய உதாரணமாக உள்ளெடுக்கிறதால ஒரு எளிமையான ப்ரொசஸ்ல இருந்து சிக்கலான ஒரு மூலக்கூறு உருவாக்கப்படுற விஷயம் தான் உதாரணமாக நாங்க சொல்றது உட்சேப தாக்கமாக இருக்கும். எங்கட உட்சேப தாக்கமா இருக்கும். அப்ப நீங்க வந்து இப்ப ஸ்ட்ரக்சருக்கு வந்து எப்படி இந்த எழுதி கொள்வீங்கன்னா இவ்வாறான ஒரு அதாவது ஒரு ஷார்ட்கட் பாயிண்ட்ல உங்களுக்கு நினைவுபடுத்தக்கூடிய பாயிண்ட்களை நினைவுபடுத்துறதால இந்த ஸ்ட்ரக்சர்ல வந்து அதாவது அனுசேபம் என்றால் என்னன்னு கேட்டு வந்தா நீங்க இந்த ஷார்ட்கட்டை வச்சு நீங்க எக்ஸாமுக்கு அடிப்பீங்க ஸ்ட்ரக்சர் மார்க்ஸ்.
அடுத்த பிள்ளைகளே எங்களோட வளர்ச்சியும் விருத்தியும். பிள்ளைகளே அடுத்த வளர்ச்சியும் விருத்தியும் எடுத்துக்கிட்டா வளர்ச்சின்னு சொல்லக்கூடிய விடயம் என்னன்னா எங்களோட உயிரங்கிகளுக்கு மிக முக்கியமான ஒரு சிறப்பியல்பு வளர்ச்சி. வளர்ச்சி பிள்ளைகள் உயிரங்கி எல்லாற்றுக்கும் என்ன செய்யும் வளர்ச்சி என்ற ஒரு துணி ஒண்ணு இருக்கும். வளர்ச்சின்னு சொல்லக்கூடிய வளர்ச்சி என்றால் என்ன அப்படி கேட்டு வரும். இல்லாட்டி எம்சிக்குள்ள வளர்ச்சி சம்பந்தமான டெபினிஷன் கேட்டு உங்களுக்கு இந்த கூற்றை வந்து தெரிவு செய்ய சொல்ல வரலாம். அப்ப வளர்ச்சி என்றால் என்ன, அதாவது எழுதி கொள்ளுங்க. வளர்ச்சி என்பது சொல்வதாகமாக அதாவது ஒரு ஊர், அதாவது வளர்ச்சி என்பது சொல்லக்கூடிய வந்து ஒரு உலர்த்திணி ஒன்றுல என்ன செய்யறா, ஒரு உலர்த்திணி ஒன்றுல மீளாத ஒரு அதிகரிப்பு, ஒரு உலர்த்திணி எங்கன்ற உலர்த்திணிவுல ஒரு மீளாத ஒரு அதிகரிப்பு தான் இந்த வளர்ச்சியாக காணப்படும். அப்ப உலர்த்திணி ஒன்றுல மீளாத அதிகரிப்பு வளர்ச்சியாக இருக்கு. இந்த வளர்ச்சியும் விருத்தியும் ஒன்றுக்கொன்று மாறி மாறி வந்தா தான் ஒரு அங்கிக்கு தொடர்ந்து என்ன செய்யும், அந்த அங்கி ஒரு இந்த சூழல்ல ஒரு வகைப்பாகத்தை நடைபெற்று கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கு. இந்த விருத்தின்னு சொல்லக்கூடிய உதாரணமாக ஒரு உயிரங்கிற வாழ்க்கை காலத்துல ஒரு மீள முடியாத மாற்றம் அப்படின்னா அந்த கட்டத்தை அது அடைஞ்சா பழைய கட்டத்தை அடைஞ்சு உதாரணமாக புது ஒரு நிலைமைக்கு வந்துருந்தா பழைய நிலையை மீள முடியாது. நாங்க இந்த வயசுல இருந்தோம் எங்களை சிறு வயசுக்கு நாங்க போக முடியாது. அப்ப நாங்க ஒரு விருத்தி ஒன்று அடைஞ்சிட்டோம். இந்த வளர்ச்சியும் விருத்தியும் என்ன செய்யும்டா ஒரு அங்கிக்கு மாறி மாறி வரக்கூடிய ஒரு தொழிற்பாடாக காணப்படக்கூடியதாக இருக்கு. இது பிள்ளைகளே ஸ்ட்ரக்சருக்கு வரக்கூடிய பாயிண்ட் உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்றேன். ரெண்டாவது அதாவது அடுத்த நாலாவது பாயிண்ட் எடுத்துக்கொண்டா உருத்துணர்ச்சியும் இயைஃபாக். பிள்ளைகளே உருத்துணர்ச்சின்னு சொல்றது உதாரணமாக எங்கட அகப்புற சூழல்ல இருந்து வடையாளம் அகப்புற சூழல் இருந்து பெற்றுக்கொள்ளப்படுற ஒரு தூண்டலுக்கு நாங்க அதுக்கான ஒரு தூண்டற்பேரை காட்டக்கூடிய ஒரு திறன் தான் இந்த உருத்துணர்ச்சியாக. இப்ப வைப்போமே, இப்ப வெளியிருந்து வெடி ஒண்ணு போறோம், தப்பாருன்னு அதர் ஏன் அந்த ஒரு வெளி சூழல் இருந்து அகப்புற சூழல் உள்ளுக்கு நடக்கலாம் சூழல் இருந்து பெறக்கூடிய ஒரு துலங்களுக்கு நான் ஏதாவது ஒரு ரியாக்ஷனை காட்டக்கூடிய தன்மையை தான் பிள்ளைகளே இந்த உருத்துணர்ச்சியாக இருக்கு. இந்த உருத்துணர்ச்சியாக காணப்படக்கூடியதாக உடையாளங்க இயைஃபாக்கம்டா அந்த எல்லா உடலங்களும் ஒன்றாக ஒன்றிணைத்து இயங்கக்கூடிய ஒரு ஆற்றல் தான் இந்த இயைஃபாக்கமாக இருக்கு. அப்ப எல்லா அங்கிகளும் ஒன்றிணைத்து ஆற்றக்கூடிய ஒரு ஆற்றல் தான் செய்தால் இந்த இயைஃபாக்கமாக காணப்படக்கூடிய. உதாரணமாக எவ்வாறு நடக்குதுன்னா எக்ஸாம்பிள் எழுதிக்கொள்ளுங்க. உதாரணமாக எங்கட விலங்கு களங்கள்ல நரம்புகள், ஓமோன்கள், தசைகள், வன்கூட்டு தொகுதி, இந்த மூன்றும் ஒன்றிணைத்து என்ன சின்ன பிள்ளைகள் நான்கும் ஒன்றிணைத்து ஒரு இயற்பாக்க ஒரு விலங்கு களங்கள்ற இயற்பாக்கம் நடைபெறக்கூடிய ஒரு முக்கியமான விடயமாக இருக்கக்கூடியதாக இருக்குது பிள்ளை. இசைவாக்கம்னு சொல்லக்கூடிய விடயம் உங்களுக்கு தெரியும். அடே இசைவாக்கம்டா என்னடா, இசைவாக்கம்டா என்ன ஒரே வளையம் கொள்ளுங்க. இசைவாக்கம்னு சொல்லக்கூடிய விடயம் என்னண்டா, அதாவது நான் ஒரு குறித்த ஒரு சூழல்ல வாழ்றேன். இப்ப அந்த சூழல்ல நான் வாழ்றேன், எனக்கு பல சவால்கள் வரும். நான் என்ன செய்ய இந்த சூழல்ல என்ன போல ஒரு சந்ததியை நான் உருவாக்க இவ்வாறான எல்லா கட்டமைப்பு ப்ரொசஸையும் நான் என்ன செய்யும்டா என்னோட உடல்ல இருக்கின்ற நடத்தை, நான் இவ்வாறு ஒரு நடத்தை என்று உருவவியல் அமைப்பு, இவ்வாறான ஒரு அமைப்புல அந்த சூழல்ல ஒரு அங்கி ஒன்னும் ஒரு இசைவாக்கத்தை பெற்று கட்டாயம் வாழ வேண்டும். பிள்ளைகளே இசைவாக்கம்னு சொல்லக்கூடிய விடயம் என்னண்டா, அதாவது எங்கட குறித்த ஒரு சூழல்ல ஒரு அங்கி ஒன்று தப்பி பிழைப்பதற்கு, அது மட்டும் இல்லாம இனப்பெருக்கம் செய்வதற்கு போன்றிய தகைமைகள் என்ன செய்யுண்டா அதுல உடற்தொழியல் நடத்தையில ஒரு தனித்தன்மை தான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து பிள்ளைகள் இந்த இசைவாக்கமாக இருக்குது. பாருங்க, இந்த இசைவாக்கத்தில உதாரணமாக ஸ்ட்ரக்சர்ல உதாரணமாக போன வருடம் பாஸ் பேப்பர்ல வந்த ஒரு கேள்வியாக இருக்கு. அப்ப இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு ஒரு மாணவராக நீங்க இருந்தா, எழுதக்கூடிய ஒரு மாணவராக இருந்தா உங்களுக்கு கட்டாயம் என்ன செய்யும், இந்த 7 டாபிக்ல ஸ்ட்ரக்சர்ல முதலாவது ஸ்ட்ரக்சர்ல வரைவிலக்கணம் கேட்டுவான். இல்லாட்டி எம்சிக்குள்ள வந்து இது சம்பந்தமான கேட்டுவான். இங்க லாஸ்டா வந்த ஃபைனல் பேப்பர்ல வந்து களம் சம்பந்தமாக வந்து அப்ப ஒரு வளர்ச்சி ஒன்று நடைபெறுண்டா ஆரம்ப ஸ்டெப்பே களம் தான். அப்ப முதலாவது கேள்வி அவன் கேட்கிறான். ரெண்டாவது எங்கட இசைவாக்கத்துக்கான உதாரணம் பிள்ளைகளை, உதாரணமாக இசைவாக்கத்துக்கு உதாரணம் வந்து எனக்கு 3 தந்திக்கிறான். முதலாவதாக ஒட்டகங்கள்ல இருக்கின்ற சாய்வான பாதங்கள். ஏன்னா அந்த ஒட்டகங்கள் என்ன செய்யணும், பாலைவனங்கள்ல இருக்கணும். பாலைவனங்கள் அது இருக்க வேண்டும் என்றால் அதுக்கான ஒரு இசைவாக்கம் இருக்கும். அப்ப ஒட்டகங்கள சாய்வான பாதங்களாக இருக்கு. அது மட்டும் இல்லாம வறள்நில தாவரங்கள்ல இருக்கின்ற குழிகளில் அமைந்த இலைவாயாக, வறள்நில தாவரங்கள்ல குழிகளில் அமைந்த இலைவாயாக இருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னா சில கண்டல் தாவரங்கள்ல சீவசம் முளைத்தல், சில கண்டல் தாவரங்கள்ல சீவசம் முளைத்தல். நான் சொல்லக்கூடிய இந்த 3 டாபிக்கும் கட்டாயம் நோட் பண்ணிக்கொள்ளும். ஏண்டா ஸ்ட்ரக்சர்ல இசைவாக்கத்துக்கான உதாரணங்களை கேட்டு வரலாம். அப்ப நீ எழுதக்கூடிய உதாரணமாக இந்த 3 பாயிண்ட் இருக்கு. அப்ப 3 பாயிண்ட் என்ன செய்யும்டா எங்கட இசைவாக்கத்துக்கான உதாரணமாக இருக்குது. எங்கட இசைவாக்கத்துக்கான உதாரணமாக. ரைட், அங்க அது இனப்பெருக்கு பிள்ளைகளே. இனப்பெருக்கம், இனப்பெருக்கம்னு சொல்லக்கூடிய விடயம் என்னண்டா வடிவாக திட்டத்திர விளங்கி பாக்குறனி விளங்கி பிள்ளைகளே. ஒரு அங்கு என்ன செய்யும்டா ஒரு புதிய ஒரு எச்சத்தை உருவாக்க வேண்டும். அதாவது தன்னை போல ஒரு சந்ததியை புதிய ஒரு சந்ததி உருவாக்க வேண்டும். புதிய ஒரு சந்ததி உருவாக்க வேண்டும்டா அது என்ன செய்யும்டா அதுல உயிரியல் தொழிற்பாட்டை நிகழ்த்திடும். அதாவது எப்படின்னா இனங்கள்ற ஒரு நிலகுவையை தொடர்வதற்கு, அட ஒரு இனங்கள்ற நிலகுவையை தொடருக்கு. அப்போ ஒரு இனங்கள்ற ஒரு இனம் இனங்களை என்ன செய்யும்டா ஒரு இனத்துல ஒரு நிலவுகை, அந்த இனங்கள் இந்த சூழல்ல வாழும் நிலகுவை என்ன செய்யும்டா தொடருவதற்கு என்ன செய்யும்டா ஒரு இனப்பெருக்கம் என்ன செய்யும்டா உருவாகக்கூடிய உயிரியல் செயல்முறை தான் இந்த இனப்பெருக்கம். அப்ப ஒரு இனங்கள நிலகுவையை தொடர்வதற்கு என்ன செய்யும்டா ஒரு உயிரியல் செயல்முறை தான் நாம் சொல்வது இனப்பெருக்கமாக. தலைமுறை உரிமையும் கூர்ப்பு திட்டத்தில் அலைங்கள். தலைமுறை உரிமைன்னு சொல்லக்கூடிய உதாரணமாக இப்ப நான் உதாரணம் எடுக்கிற பிள்ளைகள், இது ஒரு சந்ததி, இது ஒரு சந்ததி, இது ஒரு சந்ததி, இது சந்ததி. இப்படி ஒரு படத்தை போட்டு படி. உனக்கு வரைவிலக்கணம் படமாக்க நேர நிக்க மாட்டீங்கன்னா ஒரு படத்தை போடு, ஷார்ட்கட்ல படமாக்கும். உனக்கு எப்படி விளங்குதோ அந்த பேட்டர்ன்ல படம். இது ஒரு சந்ததி, அடுத்த ஒரு சந்ததி. இப்ப 2 சந்ததி இருக்குது. அப்ப ஒரு சந்ததியிலிருந்து அடுத்த சந்ததிக்கு என்ன செய்யும்டா கடத்தக்கூடிய பரம்பரை இலைகள் காணப்படும்.
அவ்வாறான பரம்பரை அலகுகள் மூலம் அந்த அங்கிட உடல் தொழிற்பாட்டு மாற்றம் ஏற்படுது, அந்த அங்கிட உருவவியல் அமைப்புகள் மாற்றம் ஏற்படுது. இவ்வாறான ரெண்டு விடயங்களாக என்ன செய்யும்டா, ஒரு அங்கிலிருந்து அடுத்த அங்கிக்கு இருக்கின்ற சந்ததிக்கு ஒரு பரம்பரை அலகுகள் கடத்தக்கூடியதாக இருக்கும். இந்த கடத்தக்கூடிய பரம்பரை அலகுகள் தானே செய்யும்டா காலப்போக்குல, அதாவது பல மில்லியன் கணக்கான வருடங்கள் எடுக்கும். அதுதான் கூர்ப்புன்னு சொல்லக்கூடிய விடயமா இருக்கு. அப்ப கூர்ப்புன்னு சொல்லக்கூடிய விடயம் என்னண்டா, ஒரு சந்ததிக்கு ஒரு சந்ததி என்ன செய்யும்டா, ஒரு குடித்தொகை ஒன்றில் என்ன செய்யும்டா, ஒரு பிறப்புரிமையில ஒரு மாற்றல் ஏற்படுற ஒரு அமைப்பு தான் கூர்ப்பாக இருக்கும். ரைட். ஒரு அங்கிகள ஏற்படுற பாரம்பரிய மாறல்களால காலப்போக்குல ஏற்படுற ஒரு ஒரு மாற்றம் தான் நாங்க கூர்ப்புன்னு வரைவிலக்கணம் கொடுக்கலாம். பிள்ளைகளே, இது வந்து கூர்ப்புண்டு கேட்டு வந்தா நீங்க யூனிட் 1ல கொடுக்கக்கூடிய ஒரு டெபினிஷன் கொடுக்கலாம், யூனிட் 1ல கொடுக்கலாம். இல்லாட்டி நீங்க யூனிட் 3லயும் படிப்பீங்க. என்ன படிக்கிறீங்க? யூனிட் 3ல படிக்கக்கூடிய விடயம் என்ன விடயம்? அதாவது யூனிட் 3ல வந்து ஒரு நெடுங்காலத்துக்கு மேலாக என்ன செய்வார் படிவலங்க, ஒரு நெடுங்காலத்துக்கு மேலாக சந்ததிக்கு சந்ததி குடித்தொகை ஒன்றுல ஏற்படுற ஒரு மாறல் தான் நாங்க கூர்ப்புன்னு வரவேற்கிறோம் செய்யலாம். இது யூனிட் 3ல அவன் கொடுக்கக்கூடிய ஒரு வரைவிலக்கணமாக இருக்குது. ரைட். குறிப்பிட்ட இந்த 7 அமைப்புகளை பாடமாக்கு, முக்கியமான வளர்ச்சி விருத்திய முக்கியமான வரைவிலக்கணத்தை பாடமாக்கு. எம்சிக்குள்ள கேட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸ்ட்ரக்சர்ல கேட்டு வரக்கூடிய முதலாவது பாஸ் பேப்பர்ல முதலாவது விஷயம் வந்து இந்த 7ல ஏதாவது ஒன்று கேட்டு வரும். 2025ஆம் ஆண்டு இந்த இதுல ஏதாவது ஒன்று கட்டாயம் கேட்டு வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ரைட். இப்ப நாங்க பார்க்கக்கூடிய விடயம் என்னண்டா, எங்கட ஆட்சி நிறை ஒழுங்கமைப்பு மட்டம். நான் சொன்ன ஒழுங்கும் ஒழுங்கமைப்பு, ஒழுங்கும் ஒழுங்கமைப்பு மட்டத்துல ஆட்சி நிறை ஒழுங்கமைப்பு மட்டும் நாங்க படிக்கோம். இந்த ஆட்சி நிறை ஒழுங்கமைப்பு மட்டம்னு சொல்லக்கூடிய விடயம் என்னண்டா தெளிவாக விளங்கிக் கொள்ளும். அதாவது ஒரு மூலக்கூற்று மட்டத்திலிருந்து உயிர்கோளம் வரை வினைத்திறனாக உயிரியல் தொலைப்பாட்டை காட்டக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஆட்சி நிறை ஒழுங்கமைப்பு மட்டமாக இருக்கு. முதலாவதாக என்ன செய்யும்டா, எல்லாமே என்ன செய்யும்டா, எல்லா இதுவும் ஒரு களத்திலிருந்து ஆரம்பிக்கும். அந்த களத்திற்கு முன்னுக்கு என்ன செய்யும்டா, ஒரு மூலக்கூற்றுல இருக்கு. அப்ப ஒரு மூலக்கூற்றுல காணப்படக்கூடியதாக இருக்கும். ஒரு மூலக்கூற்று ஒன்று இருக்கு. இந்த மூலக்கூற்றுக்கு இருக்கும், அதுக்கு பிறகு மூலக்கூற்றுகள் புன்னங்கமாக வரும். அது புன்னங்கம். இந்த புன்னங்கத்துக்கு பிறகு என்ன செய்யும்டா, களம் தோன்றக்கூடியதாக இருக்கு. இந்த களம் தோன்றக்கூடியதா இருக்கு. அப்ப களம் தோன்றக்கூடியதா இருக்கு. இப்ப இது ஆன்சர் தான் எங்கட லாஸ்டா வந்து பாஸ்ட் பேப்பர்ல வந்து ஃபைனல் பேப்பர்ல வந்து 2024ஆம் ஆண்டுல முதலாவது எம்சிக்யூ கேள்வி பிப்பான் கேட்கப்பட்ட கேள்வி இதுதான். ரைட். களமாக இருக்கு. இந்த களத்திற்கு பிறகு உதாரணமாக களங்கள் சேர்க்கப்பட்டு இளையமாக வரக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய இளையம் வரக்கூடியதாக இருக்கும்.
இழையத்துக்கு பிறகு உதாரணமாக, இழையத்துக்கு பிறகு வரக்கூடிய உதாரணமாக அங்கமாக இருக்கும். இழையங்களை ஒன்றிணைத்து அங்கம் உருவாகக்கூடியதாக இருக்கும். அங்கம், அங்கத்தை பிறகு அங்க தொகுதியாக இருக்கும். எங்களுக்கு அங்க தொகுதி வரக்கூடிய ஸ்ட்ரக்சர்ல கேட்கப்பட்டு வரலாம். ஆட்சியர் ஒழுங்கமை மட்டத்தில் எழுதுங்க. அங்க தொகுதிக்கு பிறகு வரக்கூடிய விஷயம் வந்து எங்களமாய் ஒரு அங்கியாக இருக்கும். எங்களமாய் ஒரு அங்கி, எங்களமாய் ஒரு அங்கியாக இருக்கும். இப்ப இதற்கு பிறகு தான் பிள்ளைகள் செய்தார் அங்கிகள் சேர்க்கப்பட்டு பல எல்லாம் ஒன்றிணைக்கப்பட்டு குடித்தொகையா மாறக்கூடியதாக இருக்கும். எங்களுக்கு குடித்தொகையாக இருக்கும். எங்களுக்கு குடித்தொகையாக காணப்படக்கூடியதாக இருக்கும். குடித்தொகையெல்லாம் ஒன்றிணைக்கும் போது சாகியமாக வரக்கூடியதாக இருக்கும். எங்களுக்கு சாகியம் வரக்கூடியதாக இருக்கும். இந்த சாகியம் எல்லாம் என்ன செய்யுண்டா உயிரற்ற உயிருள்ள சூழல் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு ஒரு சூழல் தொகுதி, எங்களுக்கு ஒரு சூழல் தொகுதி ஒன்று வரக்கூடியதாக இருக்கும். எங்களுக்கு ஒரு சூழல் தொகுதி. இந்த சூழல் தொகுதி எல்லாம் ஒன்றிணைக்கிற நேரம் எங்கட இருக்கின்ற இந்த உலகம் உயிர்கோளம் வரக்கூடியதாக இருக்கும். எங்கட இந்த உயிர்கோளம், எங்கட உயிர்கோளம் தான் என்ன செய்யும்டா இந்த இடத்துல வரக்கூடியதாக இருக்கக்கூடியதாக. இதான் பிள்ளைகளே ஆட்சி நிறை ஒழுங்கமைப்பு மட்டமாக காணப்படும். உனக்கு எப்படி தெளிவாக விளங்குதோ அந்த பட்டில நீ பாடமாக்கு. ஸ்ட்ரக்சர்ல வந்தா இதை வச்சு எழுது, எம்சிக்யூல வந்தா முக்கியமான பொய்ய கையில. ரைட். எங்களுடைய இன்றைய வீடியோல நாங்க எம்சிக்யூ ஒரு எம்சிக்யூ எவ்வாறு செய்யக்கூடிய வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி தந்தோம். அது மட்டும் இல்லாம ஸ்ட்ரக்சர்ல கட்டாயம் ஒவ்வொரு வருடமும் இந்த 7 சிறப்பியல்புல ஏதாவது ஒன்று வரை எனக்கு நம்ம கேட்டு வருது. இந்த இடத்துல நான் உங்களை ஞாபகப்படுத்தி கொண்டேன். கட்டாயம் இந்த வீடியோ என்ன செய்ய எல்லாரும் பார்த்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சமரி நோட் ஷார்ட் கட் பாயிண்ட்ல எல்லாமே நினைவுபடுத்தி நோட் பண்ணிக்கொள்ளுங்க.